இருபத்து நான்கு காவல் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு. இருபத்து நான்கு காவல் அதிகாரிகளுக்கு கண்காணிப்பாளராக பதவி உயர்வு அளித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பி மணிகண்டன் காவல் கண்காணிப்பதாக பதவி உயர்வு பெற்றார். தாம்பரம் பள்ளிக்கரணை துணை ஆணையாக கார்த்திகேயன், சென்னை தியாகராய நகர் துணை ஆணையாக குத்தலிங்கம், புளியந்தோப்பு துணை ஆணையராக முத்துக்குமார், நெல்லை கிழக்கு மாநகர துணை ஆணையராக விஜயகுமார் நேம் போட்டுள்ளார்.
வங்கி கணக்கில் வந்தது ஆயிரம். அரசு பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சுமார் மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்களின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. பொருளாதார வசதி குறைவால் உயர் கல்வி தொடர முடியாதவர்களுக்கு இத்திட்டம் உதவிகரமாக இருக்கும். இதனால் உயர் கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என அரசு கூறியுள்ளது.
சவுக்கு சங்கர் வழக்கில் இன்று தீர்ப்பு. சவுக்கு சங்கரின் குண்டர் சட்டத்தை ரத்து செய்து ஐகோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. தொடர்ந்து அவதூறு கருத்துக்கள் தெரிவிப்பதை தடுக்கும் வகையில் சவுக்கு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார். இதை எதிர்த்து தாய் கமலத் திறந்த வழக்கில் சிவப்பு சங்கர் கருத்தால் பொது அமைதிக்கு குந்தகம் ஏதும் ஏற்படவில்லை எனக் கூறி வேறு வழக்குகள் சாமி பேர தேவையில்லை என்றால் அவரை உடனே விடுதலை செய்ய உத்தரவிட்டது.